வணக்கம் அன்பு நண்பர்களே, நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இசையமைப்பாளர் Yuvan Shankar Raja தயாரித்து இசையமைத்துள்ள படம் தான் வந்து ஸ்வீட் கார்ட். இந்த படம் வந்து ஜோ படத்துக்கு வெற்றியை தொடர்ந்து ரியோ நடிப்பில் வெளிவந்த படம் தான் ஸ்வீட் கார்ட். இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தில் வந்து அறிமுக இயக்குனர் ஸ்வினித் எஸ் குமார் இவர் தான் வந்து இயக்கியிருக்கிறாரு. இந்த படம் வந்து இன்று வந்து வெளியாகி சமூக வலைதளத்தில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு படமாக வந்து அமைஞ்சிருக்குது. சரி, இந்த படத்தோட கதை எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரிக்குள்ளே போகலாம். Sweetheart one line story. One line story என்னென்னா, இந்த படத்தில் வந்து முதல்ல வந்து ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம ரியோ வந்து சின்ன வயசை வந்து காமிக்கிறாங்க. அவர் வந்து 5 வயசில் வந்து இருக்கிறாரு. அப்போ வந்து அவங்க குறிப்பிட்ட காலகட்டத்திலே வந்து அவங்க அம்மா வந்து சின்ன வயசுலேயே வந்து இறந்துடுறாங்க. இறந்த உடனே அவருக்கு வந்து ரொம்ப வந்து மனசு வந்து சோர்வடைஞ்சு ரொம்ப வந்து இதாக இருக்கார். அப்போ வந்து அவங்க அப்பா வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கார். அவர் வளர்த்துக்கிட்டு இருக்கையில ஒரு 12 வயசு ஆச்சு. 12 வயசு ஆனவுடனே அவங்க அப்பா வந்து உடம்பு சரியில்லாமல் வந்து அவரும் வந்து இறந்துறாரு. இதனாலே வந்து ஆண் துணையும் இல்லாமல் பெண்ணும் துணையும் இல்லாமல் இப்படிப்பட்டிருக்கையில் எப்படின்னா அம்மாவும் அப்பாவும் வந்து கடைசி வரைக்கும் வந்து ஒன்றா சேர்ந்து வாழ முடியலையே, அதே மாதிரி வந்து நம்ம வந்து இந்த காதல் இந்த மாதிரிலாம் பண்ணி வாழ்ந்தனா நம்ம வாழ்க்கையும் வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனசில் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு இதை வந்து நினச்சிக்கிட்டு இருக்காரு. இப்படி இருக்கையில் இப்படி கொஞ்சம் தூரம் அப்படியே போய்கிட்டு இருக்கையில் அவருக்கும் வந்து பெரிய வயசாகிடுச்சு, கொஞ்சம் இளவட்டம் வயசாகிட்டு அப்போ வந்து கதாநாயகியை வந்து எதிர்ச்சியாக வந்து இவர் வந்து சந்திக்கிறாரு. அவங்க பேர் தான் வந்து கோபிகா அப்படின்னு வச்சுருக்காங்க. அவங்க வந்து உண்மையான பேர் வந்து மனு. இவங்க ரெண்டு பேருமே வந்து ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. இப்படி இருக்கையில் வந்து ரியோவுக்கு வந்து அந்த பொண்ணு மேலே வந்து காதல் வந்துருச்சு. அந்த பொண்ணுக்கு வந்து ரெண்டு பேருமே வந்து காதல் இருக்கையில் அப்போ வந்து ரியோ வந்து மனசில் வந்து காதல் இருந்தால் கூட வெளியில் வந்து சொல்லாமல் அவங்க காதல் சொல்லையில் வந்து இந்த இல்லை எனக்கு பிடிக்கல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து சின்ன வயசில் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காருல்ல, அதனாலே வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்படி மீறி வந்து கடைசியில் வந்து ரெண்டு பேருமே வந்து காதல் வந்து சேர்ந்துடுறாங்க. இப்படி சேர்ந்து கொஞ்சம் தூரம் இருக்கையில் ஒரு கட்டத்தில் வந்து என்ன ஆகும்னா, நம்ம ஹீரோயின் இருக்காங்களே, ஹீரோயினை வந்து கர்ப்பமாயிடுறாங்க. கர்ப்பமானோடனையும் இவங்க ஐயோ இப்படி கர்ப்பமாயிட்டோமே என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு போய் அவர் வந்து ரியோ அவர்கிட்ட வந்து சொல்கிறாங்க. சொன்ன உடனே அவரும் சொல்கிறாரு ஒரே வார்த்தையில், இல்லை நம்மளே வந்து இப்போ இருக்கோம், எப்படின்னா நம்ம குழந்தை வந்து எப்படி வரப்போகுதுன்னு தெரியல, அதனால் வந்து குழந்தைய வந்து நீ கலைச்சிரு அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் என்ன சொல்கிறாங்க, இல்லை நான் கலைக்க மாட்டேன், எனக்கு வந்து ரொம்ப நாள் ஆசை, என் பிள்ளைய நான் பார்க்கணும், அவன் வந்து நான் கண்டிப்பாக நான் பெற்றே ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சண்டை போட்டு முட்டி மோதி வந்து ரெண்டு பேருமே வந்து டைவர்ஸ் பண்ணிட்டாங்க. அடுத்து வந்து அறிமுக இயக்குனர் சுனித் எஸ் குமார் வந்து இந்த படத்தில் வந்து இப்போ உள்ள இளைஞர்கள் மத்தியில் வந்து எப்படி வந்து இருக்கிறாங்க அப்படிங்கிற அளவுக்கு வந்து கவரும் அளவுக்கு வந்து இந்த படத்தை வந்து காதல் காட்சிகள் எல்லாமே வந்து சூப்பராக வந்து கொடுக்குறாரு. இதில் வந்து மெயினாக சொல்லப்போனால் அந்த படத்தில் வந்து நம்ம வந்து டாடா படம் ரீமேக்ஸ் உங்களுக்கு அதே மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பேர் வந்து பேசிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் அதையே வந்து திருப்பி போடுற அளவுக்கு வந்து இந்த படத்தில் கடைசி 40 நிமிடங்கள் தான் நமக்கு வந்து அந்த படத்தில் வந்து முக்கியமான ஒன்றே இருக்குது. அந்த அளவுக்கு வந்து இமோஷனல் காட்சியில் வந்து நமக்கு வந்து கண் கலங்குற அளவுக்கு ஒரு காதலோட வலி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அந்த அளவுக்கு வந்து நேச்சுரலாக வந்து அற்புதமாக வந்து நடிகரும் நடிகையும் வந்து அருமையாக வந்து நடிச்சுக்கிறாங்க. அடுத்து இந்த படத்தில் வந்து மெயினான படம் சொல்லப்போனால் யுவன் சங்கர் ராஜாவோட இசை தான் சொல்ல முடியும். என்னமோ தெரியல, என்னமோ பயமோ புரியல, காதல் என்று சொன்னாலே வந்து யுவன் சங்கர் ராஜா வந்து அடித்து வந்து தூக்கிற அளவுக்கு தான் அந்த படத்தை வந்து இசை வந்து சூப்பராக வந்து கொடுத்துருக்காரு. அவருக்கு வந்து காதல்னால் ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. அதனால் எப்பயுமே இந்த லவ் சீனு, இந்த காதல் சீனு, சென்டிமெண்ட் சீனாக வந்தாலே அவரோட இசை எல்லாமே வந்து ஒளிப்பதிவு எல்லாமே வந்து வேறு லெவலில் வந்து தட்டி வந்து தூக்கிறாரு. கடைசியில் அந்த இமோஷனல் காட்சி தான் வந்து பயங்கரமாக இருக்கும். அந்த இமோஷனல் காட்சிக்கு வந்து பேக்ரவுண்டில் வர பின்னணி இசையும் வந்து வேறு லெவல்லே வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் மற்ற ஆக்டருங்கெல்லாம் எல்லாமே வந்து அவங்க கொடுக்கப்பட்ட கதாபாத்திரத்தை வந்து அருமையாக வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. ரசிகர்கள் வந்து கூறுகையில் என்ன சொல்லுவாங்கன்னா, யுவனோட இசைக்கு அடிச்சுக்க யாருமே கிடையாது, அவர் யுவன் எப்பயுமே வந்து நம்பர் 1 அப்படிங்கிற அளவுக்கு வந்து இசையை வந்து தட்டி தூக்கியிருக்கிறாரு. ஒளிப்பதிவும் நல்லா இருந்திருக்கு, எடிட்டிங் வந்து சூப்பராக தான் அமைஞ்சிருக்குது. இதில் வந்து ப்ளஸ் பாயிண்ட்னு சொல்லப்போனால் ரியோராஜ் கோபியோட நடிப்பு வந்து வேறு லெவலு, தரமான நடிப்பாக வந்து கொடுத்துருக்குறாங்க. பின்னணி இசை வந்து பாடலும் யுவனும் வந்து தட்டி தூக்கியிருக்கிறாரு. கடைசியில் அந்த 40 நிமிடத்துக்காகவே அந்த படம் வந்து நம்ம வந்து பார்க்கலாம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். குடும்பத்தோட காதலர்கள் அனைவருமே வந்து பார்க்க வேண்டிய ஒரு சிறப்பான ஒரு மூவி. இதில் மைனஸ்ன்னு சொல்லப்போனால் முதல் பாதி தான், அதான் சொன்னல, முதல் பாதி வரைக்கும் கொஞ்சம் அப்படி இப்படின்னு போர் அடிச்சுக்கிட்டு இப்படியே போய்கிட்டே இருக்கும். இந்த படம் வந்து டாடா படம் உங்களுக்கு அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டே இருப்போம். அப்புறம் வந்து அனைவருக்குமே வந்து இந்த படம் வந்து கனெக்ட் ஆகுமா அப்படிங்கிறது ஒரு சந்தேகம் தான். இருந்தாலும் வந்து மொத்தத்தில் இந்த ஸ்வீட் கார்ட் இது வந்து இளைஞர் மனதில் வென்ற ஒரு சிறப்பான ஒரு படம் தான் சொல்ல முடியும். இதை வந்து நீங்கள் அனைவருமே வந்து ஃபேமிலியோட லவர்ஸ் அனைவருமே வந்து பார்க்க வேண்டிய ஒரு சிறப்பான மூவி. அப்புறம் வந்து இந்த படத்துக்கு நான் கொடுக்க வேண்டிய ரேட்டிங் வந்து 5க்கு வந்து 3 கொடுக்குறேன். அந்தளவுக்கு இந்த வாரம் ஒரு சிறப்பான படம் தான் இந்த ஸ்வீட் கார்ட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோவை நெக்ஸ்ட்டில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.